அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் அருளால் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாக இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாக ரிஷப ராசி என்பது ஸ்திர ராசி ஆகும். அதாவது ரிஷபராசியில் சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார், சந்திரன் உச்சம் அடைகிறார். இப்போ பொதுவா ரிஷபராசிக்காரர்கள் வரக்கூடிய ஆண்டு ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லுவேன். என்னடா கவனமா இருக்கணும்னு சொல்றாரு இவரு, ஏன் வந்து இந்த ஆண்டு நமக்கு சரியா இருக்காதா? இல்ல, இந்த ஆண்டு வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு ஆண்டு. அதனால நீங்க முனைப்போட செயல்படணும். மிக முக்கியமாக தூக்கத்தையும் சோம்பலையும் அறவே விட்டு ஒழிக்கணும். அப்போ நீங்க உங்க கவனத்தை வந்து உங்க வெற்றி மீது செலுத்த ஆரம்பிக்க ஆட்டோமேட்டிக்கா எல்லா விஷயங்களும் வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு வெற்றியாக அமைய போகுது. இத்தனை நாட்களாக நீங்க இந்த விஷயங்கள் பல விஷயங்கள் வந்து நீங்க செய்யலாம் செய்ய வேணாம் அப்படின்னு வந்து ஒரு பல வாட்டி யோசிச்சிருப்பீங்க செயல்ல இறங்குறதுக்கு. ஆனா வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க கண்டிப்பா அந்த செயல்ல இறங்கி செயல்ல இறங்குறது மட்டும் இல்ல, மாபெரும் வெற்றியும் பெறுவீங்க. வரக்கூடிய ஆண்டு பாத்தீங்கன்னா அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு மற்றும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு, சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இது அமைய போகுது. அதே போல பல நாட்களாக நிலுவையில் இருந்த கோர்ட் கேஸ் வழக்குகள், சண்டை சச்சரவுகள் போன்றவைகள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது. ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பயங்கரமா உங்களுடைய உற்றார் உறவினர்கள்லாம் வந்து பொறாமப்படுவாங்க. அப்பேற்பட்ட வளர்ச்சி அடைய போறீங்க. அதனாலதான் சொன்னேன், நான் கவனமா நீங்க இருங்க, கவனமா கவனத்தோட நீங்க வெற்றியை மட்டும் நீங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்கன்னு. ஏன்னா நீங்க எப்படா விழுவீங்க அப்படின்னு உங்களோட வளர்ச்சியை பொறுக்காதவர்கள் கங்கணம் கட்டிக்கிட்டு நீங்க விழுந்துட மாட்டீங்களான்னு யோசிப்பாங்க. அதனால நீங்க அப்படியே வெற்றி வரும்போது ஆகாசத்துல பறக்காம உங்களுடைய ஒரு நிதர்சனமான ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் வந்து எடுத்து செல்லும் போது அப்பேற்பட்ட அபரிமிதமான வளர்ச்சியை நீங்கள் அடைவீர்கள். மாணவர்களுக்கு அதே போல இப்போ நீட் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற அரசியல் அரசு துறை சார்ந்த உயர் பதவி படிப்பு படித்து கொண்டிருப்பவர்கள், இல்ல அந்த என்ட்ரன்ஸ்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அனுகூலமான ஒரு காலகட்டம். அதனால கவனமா நீங்க படிக்கணும். கவனத்தோடு நீங்கள் செயல்பட்டால், கவனத்தோடு நீங்க படிச்சீங்கன்னா வரக்கூடிய ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு நடைபெற போன்ற குரு பெயர்ச்சியின் காரணமாக நீங்கள் அனைவரும் வெற்றி பெறப் போகின்றீர்கள். ரொம்ப நாட்களாக முயற்சி பண்ணிட்டு இருந்த அரசாங்க வேலை கூட கைகூடி வரும். அதே போல வந்து அரசியல் துறை, அரசு துறை படிப்பு படிப்பவர்களுக்கு நிச்சயமாக நீட் தேர்வெல்லாம் வந்து டெஃபினட்டா வந்து ஒரு பெரிய ஒரு நிச்சயமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமையும். அதே வேளையில ரிஷபராசிக்காரர்கள் தேவையில்லாம யாருக்காவது கடன் வாங்கி கொடுத்து ஜாமீன்லாம் போடக்கூடாது.
அந்த மாதிரி பிரச்சனைகள்ல போய் மாட்டிக்க கூடாது. மிக முக்கியமாக அரசியல் துறையில் அதிகாரத்தில் இருப்பவர்கள் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு நூறு முறை யோசித்த பின் கையெழுத்து போடுங்க. ஏன்னா மாற்றங்கள் நிறைய நடக்க போகுது, அனுகூலமான மாற்றங்கள். ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்க போகுது மார்ச் மாசம். அது போக வந்து ராகு கேது பெயர்ச்சி நடக்குது, குரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சி நடக்குது. எல்லாமே அனுகூலமான மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்த போகின்றது. பொதுவா இந்த ரிஷபராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா சுயநலம் தாண்டி பொதுநலத்தோடு செயல்படக்கூடியவர்கள், ரொம்ப இளகிய மனம் படைத்தவர்கள், அடுத்தவர்கள் உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதனாலே அவங்க பலர் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையில போய் மாட்டிப்பாங்க. அதனால தேவையில்லாத அது போன்ற பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கொள்ளாமல் நீங்கள் முனைப்போடு செயல்பட வேண்டும். அதான் முதல்ல நான் சொல்லியிருப்பேன். வருடத்தின் தொடக்கத்தில் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஜென்ம குருவாக இருந்தாலும் மே மாதத்திற்கு பிறகு அவர் தனஸ்தானத்திற்கு செல்கிறார். அவர் வந்து வாக்குஸ்தானத்திற்கு செல்கிறார். அதனால வந்து உங்களுக்கு வாக்கு பலிதம் ஏற்படும், உங்களுடைய சொல்லுக்கு ஒரு மதிப்பு ஏற்படும். ஜென்மகுருவாக இருக்கும்போது உங்கள் குடும்பத்தில் நிலவி வந்த சண்டை சச்சரவுகள், குடும்ப பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய காலம். எல்லாமே அமைதியான ஒரு சூழல், சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள் நடைபெறப் போகின்ற காலம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆண்டு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. அதே போல தொழிலில் மாற்றம், வேலையில் மாற்றம். ரொம்ப நாளா வந்து வீடு, நான் பழைய வீட்டுல இருக்கேன், நான் வந்து வாடகை வீட்டுல இருக்கேன், இந்த மாதிரி வந்து வீடு எனக்கு அமையல எனக்கு அப்படின்னு இருக்கவங்களுக்கும் வீடு மாற்றமும் ஏற்பட போகுது. அதே போல வண்டி, வாகனம், பழைய வண்டியை நான் வந்து கொடுத்துட்டு புது வண்டி வாங்குவேனா, கார் வாங்குவேனா அப்படின்னு இருக்கவங்களுக்கு அதெல்லாமே நடைபெறக்கூடிய காலகட்டம் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இரண்டாம் இடத்திற்கு குரு வருவதால் இத்தனை நாட்களாக இருந்து வந்த திருமண தடை விலகி அற்புதமான யோகங்கள், திருமண வாய்ப்புகள், அற்புதமான பெண் வரன், ஆண் வரன், எல்லா அற்புதமான விஷயங்கள், திருமண தடைகள் விலகி திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. அதே போல காதல் திருமணத்திற்கு என்னுடைய தந்தை வந்து ரொம்ப தடையா இருக்காரு, என்னுடைய பெற்றோர்கள் தடையா இருக்காங்க அப்படின்னு இருக்கவங்களுக்கு காதல் கைகூடி வரக்கூடிய காலகட்டம் வருகின்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. உங்களுடைய பெற்றோரோட சம்மதத்தோடையே உங்களுடைய திருமணம் அற்புதமான முறையில் நடைபெறப் போகின்றது. அதே மாதிரி நெடுநாளாக நிலவி வந்த கடன் பிரச்சனை, எப்படா அந்த கடன் பிரச்சனை வெளியே வர போறோம் அப்படின்றதுக்கு ஒரு தீர்வு தரப்போகின்ற காலகட்டமும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. அதே போல அரசு மற்றும் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு புதிய பட்டம், பதவி தேடி வரக்கூடிய காலகட்டம். அதே போல கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அபரிமிதமான வாய்ப்புகள், வளர்ச்சிகள் வந்து சேரக்கூடிய காலகட்டம்.
நான் சொல்றது என்னன்னா ஒரே ஒரு விஷயம்தான், உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி வரும், வாய்ப்புகள் வரும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு, அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கும். ஆனா ஒரு சிறிய வாய்ப்பு வந்தாலும் அந்த சிறிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அந்த சிறிய வாய்ப்பின் மூலமாக உங்களுக்கு பெரிய ஒரு எதிர்காலம் இருக்கலாம். அதாவது எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல முன்னோர்கள். அது போலதான் எந்த வாய்ப்பின் மூலமாக உங்களுக்கு பெரிய விஸ்வரூபம் எடுக்க போறீங்கன்னு தெரியாது. அதனால துச்சமாக இதெல்லாம் ஒரு வாய்ப்பா, இதெல்லாம் ஒரு ஒரு இதுவா விஷயமா, இதெல்லாம் ஒரு கேரக்டரா, இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு நினைக்காம அனைத்தையும் நீங்கள் தீர ஆராய்ந்து அந்த வேலையை நீங்கள் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும். ஏன்னா திடீர் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பத்தாம் இடத்திற்கு செல்கிறார் வரக்கூடிய மே மாசத்திற்கு பிறகு. அப்போ பத்தாம் இடம் பாவி இருந்தால், பத்தாம் இடத்தில் பாவி இருந்தால் தனயோகம், திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும் சொல்றாங்க. அதனால எப்படி எந்த திசையிலிருந்து உங்களுக்கு வளர்ச்சி வரும், எந்த திசையிலிருந்து உங்களுக்கு வாய்ப்பு வரும்னு சொல்ல முடியாது. அதனால காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்கிற ஒரு பழமொழிக்கு ஏற்ப அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளும் போது உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி மட்டுமே நிச்சயம். குறிப்பாக உங்களுடைய எல்லா அனுகூலங்களையும், நான் சொன்ன அனுகூலங்களையும் பெறுவதற்கு உங்களுடைய குலதெய்வ வழி வழிபாடு என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. வருடத்திற்கு ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வத்திற்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அதே போல பெண் தெய்வ வழிபாடு, குறிப்பாக அம்மன் வழிபாடு செய்வது சிறப்பு. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போய் ஒரு ரெண்டு விளக்கு போட்டு அந்த அம்மன்கிட்ட நீங்க வந்து உங்களுடைய பிரார்த்தனையை வச்சீங்கன்னா அற்புதமான ஒரு நல்ல அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை நீங்க பார்ப்பீங்க. அதே போல ரிஷபராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேவையற்ற, அதாவது இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. கூடுமானவரை இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அதே போல நீங்க தான் முடிவெடுக்கணும். உங்களுடைய முடிவுகளை நீங்கள் தான் எடுக்க வேண்டும். நீங்கள் எப்பேற்பட்ட பதவியில் இருந்தாலும் உங்களுடைய முடிவை மூன்றாம் நபர் எடுத்தால் அது சரியாக வராது. அதனால் உங்களுடைய முடிவுகளை நீங்கள் எடுத்த எடுக்கும் பொழுது எல்லா விதத்திலும் வெற்றி பெறுவீர்கள். பொதுவாக நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும், உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னா ஸ்வர்ணகாளீஸ்வரர் கோயில் தேவகோட்டையிலிருந்து பத்து கிலோமீட்டர் முட்டக்குத்தி என்ற கிராமத்தில் ஆயிரத்தி ஐநூறு வருடம் பழமை வாய்ந்த சிதிலமடைந்த சிவனை சிறப்பித்திருக்கிறார்கள். அந்த கோயிலுக்கு சாதாரணமா போக முடியாது. அந்த கோயிலுக்கு உங்கள் கர்மா வழிவிட்டது, நீங்க போனீங்க அப்படின்னா நீங்கள் கேட்கும் அனைத்து வரங்களையும் அந்த ஸ்வர்ண காளீஸ்வரர் மற்றும் மங்களாம்பிகை, அம்பாள்வே மங்களாம்பிகை அனைத்து அபரிமிதங்களையும் அள்ளி வழங்குவார். ஸ்வர்ணம்னா என்ன? தங்கம்.
அந்த ஸ்வர்ணம் தங்க காளீஸ்வரர் வந்து உங்களுக்கு என்னென்ன அருள் வேணுமோ, என்னென்ன அபரிமிதம் வேணுமோ அனைத்தையும் தரக்கூடியவர் அந்த சொர்ண காளீஸ்வரர். சோ இந்த தகவலை நீங்கள் பலருக்கும் பகிரும் பொழுது அதற்கான சத்கர்மாவும் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல சொர்ண காளீஸ்வரர் கோயிலின் வளர்ச்சிக்கு நிதி அளித்து உதவக்கூடிய அன்பர்கள், இந்த பா-, வீடியோ பார்க்கிறவங்க நிதி அளித்து கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற வங்கி கணக்கில் உங்களுடைய முடிந்த நிதியை அனுப்பலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இதை போன்று மேலும் பல அபரிமிதங்களுடன் உங்களுக்கு ஆற்றலாகவும் நம்பிக்கை ஒளியாகவும் ஏ எல் சூர்யா. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் இதனை உங்கள் நண்பர்களுக்கும் நல் உறவுகளுக்கும் பகிர்ந்து அவர்கள் வாழ்வை ஒளிரச் செய்து பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதங்களை அபரிமிதங்களாக பெற்றுக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.